Welcome to AntoJoeacademy. இப்போ நம்ம பார்க்க போகிறது eleventh accounts chapter பதினொன்று முதலினம் மற்ற வருவாயின நடவடிக்கைகள் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு கணக்கு பார்க்க போகிறோம். இது கணக்கில் தியரி மாதிரி தான், எது முதலினம் எது வருவாயினம்னு நம்ம சொல்லணும், அவ்வளோதான். இது வந்து ஃபைவ் மார்க்ஸில் பப்ளிக் எக்ஸாமில் ஃபைவ் மார்க்ஸில் கேட்குறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம். ஃபஸ்ட்டு கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா, மூன்று ஆண்டுகளுக்கு பயனளிக்கும் வகையில் செய்யப்பட்ட விளம்பர செலவு. இந்த விளம்பரன்ற வார்த்தை வந்தாலே நீங்கள் அதை நீங்கள் என்ன செலவாக எழுதணும்னா நீள் பயன் வருவாயின செலவு. விளம்பரன்ற வார்த்தை வந்தாலுமே அது நீள் பயன் வருவாயின செலவுன்னு எழுதுங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, கட்டிடம் பதிவு செய்யும் பொழுது செலுத்திய பதிவு கட்டணம். இது வந்து முதலின செலவு. ஏன் இது முதலின செலவுன்னு சொன்னாக்கா, ஒரு சொத்தை வாங்கும்போது பதிவு செய்கிறோம். சொத்து வாங்கினாலும் சொத்து வாங்கும்போது நம்ம செய்கின்ற செலவு எதுவாக இருந்தாலும் அது வந்து முதலின செலவு. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது வந்து முதலின செலவு. தேர்ட் ஒன், பழைய கட்டிடம் வாங்கிய போது அதனை பராமரித்து வண்ணம் பூசி பயன்படுத்துவதற்கு ஏற்றாற்போல் மாற்றியதற்கான செலவு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா புதிய சொத்து வாங்கினாலும் சரி சரி இல்லை பழைய சொத்தை வாங்கி நீங்கள் ரெனியூவல் பண்ணாலும் அது வந்து என்ன செலவுனா முதலின செலவு. சிம்பிளாக நீங்கள் என்ன ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னாக்கா, புதிய சொத்து வாங்கும் பொழுதும் பழைய பழைய சொத்தை வாங்கி ரெனியூவல் பண்ணும்போதும் ரெண்டுமே அது வந்து எந்த செலவு வரும்னா முதலின செலவு.
அடுத்த சம்மை அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த போடுற சம்லாம் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங்.